Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தம்ப்நெயிலில் பார்த்தது போல் மிக எச்சரிக்கையான ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கை அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா கூறிடுறேன். ஸோ வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் வந்து பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய பனிரெண்டாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. அன்றைய திங்கக்கிழமை என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்க்கும்போது அன்றைய நாள் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உத்தர நட்சத்திரமானது வருது. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரமானது பங்குனி உத்தரமாக பெருவிழாவானது முருகப்பெருமானுக்கு கொண்டாடப்படும். அந்த வகையில் வரக்கூடிய இந்த நாள் வந்து பங்குனி உத்தரமானது வருது. அதே நாளில் பங்குனி மாதத்துடைய பௌர்ணமியும் வருது, ஹோலி பண்டிகையும் வருது. ஸோ வரக்கூடிய இந்த ஒரே நாளில் பல சிறப்புகள் இருக்குது. இதை விட இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் இருக்குது. அது என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய முதல் சந்திர கிரகணமானது வரப்போகுது. இந்த சந்திர கிரகணம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு சந்திரனுடைய நிறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரத்த நிறமாக மாறப்போகுது. ஸோ அப்படி மாறக்கூடிய அந்த அரிய நிகழ்வுகளை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நடக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தில் ரத்தமாக மாறக்கூடிய சந்திரனை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்குங்க. கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. ஸோ குறிப்பிட்ட ஒரு சில நாட்களில் இந்த மாற்றங்கள் வந்து ரொம்ப வலுவாக நடைபெறும். அதாவது குறிப்பிட்ட சில நாட்கள்னு சொல்கிறத விட குறிப்பிட்ட சில மாதங்களில் குறிப்பிட்ட மாதிரி ஒரு மாதிரி வானத்தில் சந்திரன் சூரியனிடையே மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றமானது நார்மலாக ஏற்படுவதை விட கொஞ்சம் வித்தியாசமாக வலுவாக ஏற்படும், அதுவும் மோசமாக ரொம்ப ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய அந்த நிகழ்வுக்கு தான் கிரகணம் என்று பெயர். இது ஒரு இயற்கை நிகழ்வாக கருதப்படுது. ஒவ்வொரு ஆண்டுமே வானத்தில் இந்த அரிய நிகழ்வு குறிப்பிட்ட மாதங்களில் நடைபெறும் போது அந்த நாளன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் கர்ப்பிணி பெண்கள் மேக்சிமம் கிரகணம் நடக்கக்கூடிய நாளன்னைக்கு ரொம்பவே கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ கர்ப்பிணி பெண்கள்லாம் இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு ஐந்து தவறுகள்லாம் கட்டாயம் செய்யக்கூடாது என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்னங்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ தான் கன்சீவ் ஆகிருக்கீங்க, இல்லை நிற மாதம் இல்லை ஐந்து மாதம் அந்த மாதிரி எந்த மாதிரி கர்ப்பிணி பெண்களாக இருந்தாலும் இந்த ஐந்து தவறுகளை அன்றைய ஒரு நாள் செய்யக்கூடாது. அது என்னங்கிறத வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா கிரகணங்கிறது இயற்கை நிகழ்வாக இருந்தாலும் இதனிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த மோசமான விளைவுகள் நம்ம வாழ்க்கையை பெரிதும் பாதிக்கும். இயற்கை நிகழ்வான இந்த கிரகணத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பயமே இதுதான். கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி, சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி, அந்த கிரகணத்துடைய தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக பூமியில் விழும். அப்படி விழக்கூடிய அந்த தாக்கமானது மனித உடல் நம்ம மேலே படும்போது அது உடல் ரீதியாக நமக்கு ஏதாவது ஒரு கோளாறை ஏற்படுத்தும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் கிரகணம் நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு ரொம்பவே கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்படுது. இது இப்போ நேற்றெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணலைங்க, பல நூறு ஆண்டுகளாகவே முன்னோர்கள் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. கிரகண நேரத்தில் வெளியே வராமல் இருக்கிறது, கிரகண நேரத்தில் வந்து எந்த பொருளும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தர்பை புல் போட்டு வைக்கிறது. ஸோ கிரகண நேரத்தில் பூஜை அறையில் அமர்ந்து சுவாமியை முழுக்க முழுக்க நாம் வந்து மந்திரம் சொல்லி ஜெபிக்கிறது, இந்த மாதிரிலாம் அப்பருந்தே ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. இப்போ நாளடைவில் ஒரு சிலர்லாம் வந்து காலகட்டம் மாற மாற இது இயற்கை நிகழ்வு, இதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாம் பாட்டு நம்ம வேலைகளை செய்கிறோம், கிரகணத்துடைய விளைவுகள் தெரிஞ்சுக்காம. அதனால் இப்போ நிறைய பேருக்கு உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்படுது. அந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் இனி வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் கிரகணத்தை பற்றி முழுசாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய முதல் சந்திர கிரகணமானது இரத்த சந்திர கிரகணம் என்று சொல்லப்படுது. அது என்ன இரத்த சந்திர கிரகணம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகணத்தின் போது தன்னுடைய நிறத்தை முழுசாக மாற்ற போகுது. ஸோ அது வந்து ரொம்பவே பயங்கரமான விளைவை வந்து ஏற்படுத்தும். ஸோ நார்மலாக இருந்தால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரத்தமாக மாறும்போது நமக்கு சொல்ல முடியாத அளவுக்கு விளைவுகள் இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த ரத்தமூன் சந்திர கிரகணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூன்று விசேஷங்கள் வரக்கூடிய நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சந்திர கிரகணமானது வருது. அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகணத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அதாவது இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய இந்த கிரகணத்தின் போது சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதம் பூமியுடைய பெனுபரல் நிழல்ல மூழ்கி நிர்வாண கண்ணுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியும். அதாவது ஒரு மாதிரி ரத்த கலரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்ணுக்கு தெரியும். சூரியன், பூமி மற்றும் சந்திரன் இவை மூன்று ஒன்று சேரக்கூடிய போது சந்திர கிரகணமானது வானத்தில் ஏற்படுகிறது. இந்த நிகழ்வு குறிப்பிட்ட சில மாதங்களுக்கு ஒரு முறை நடைபெறும். சுருக்கமாக பார்க்கும்போது பெனுபிரல் சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் பூமியுடைய நிழலின் வெளிப்புற பகுதிக்குள் நுழைகிறது. அதே போல விளைவுடைய நுட்பமானது மேலும் சந்திரன் சற்று கருமையாக தோன்ற மாதிரி உருவாகும். இது பொதுவாக தனித்துவமான சிவப்பு நிறத்தை வெளிப்படுத்தும். இப்படி கிரகணம் நடக்கும்போது அதனுடைய தாக்கம் இந்த மாதிரியெல்லாம் ஏற்படும். உலகில் பல பகுதிகளில் உள்ள நட்சத்திர பார்வையாளர்கள் ஒரு அற்புதமான வான நிகழ்வாக நடத்தப்படுவது தான் இந்த கிரகணம். அதுவும் இந்த ஒரு பெனுபிரல் சந்திர கிரகணம் என்று குறிப்பிடலாம். சந்திரனை சற்று சிவப்பு நிறமாக மாற்றும். சந்திரனை வெள்ளை நிறத்தில் நாம் பார்த்துருப்போம். ஆனால் சிவப்பு நிறத்தில் பார்க்கறது அரிதான ஒரு விஷயம். அந்த ஒரு அரிதான விஷயம் இந்த மாதிரி சந்திர கிரகணம் நடக்கும்போது மட்டும் பார்க்கலாம். ஸோ வரக்கூடிய இந்த பௌர்ணமி, அதாவது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு நடக்கக்கூடிய முதல் சந்திர கிரகணத்தின் போது சிவப்பு நிறமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்திரன் வந்து மாற போகிறாரு. இந்த கிரகணத்தின் போது முழுக்க முழுக்க சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதம் பூமியுடைய பெனுபெர நிழல்ல மூழ்கி காணப்படும். அப்போ கண்ணுக்கு தெரிகிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும். மேலும் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஹோலி கொண்டாடப்படக்கூடிய நாள் தான் மார்ச் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அன்றே வந்து கிரகணமும் ஏற்படுகிறது. பெனுபுரல் சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் பூமியின் நிழலின் வெளிப்புற பகுதிக்குள் நுழைகிறது. இதுதான் பெனுபிரை என்று அழைக்கப்படுகிறது. அங்கு சந்திரனுடைய ஒரு பகுதி நிழல் மட்டுமே தெரிய வரும். விளைவு இதன் மூலியமா நுட்பமாக மாறும். மேலும் சந்திரன் சற்று அப்போ கருமையாக தோன்றி அதனுடைய நிறத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேற மாதிரி மாற்றுவார். அதுதான் நம்ம கண்ணுக்கு சிவப்பு நிறமாக தெரிய இருக்கு. ஸோ வரக்கூடிய இந்த நாளன்னைக்கு கிரகணம் தெரியக்கூடிய இடத்துல இதை நம்மளால் கண்டிப்பாக பார்க்க முடியும். ஸோ இந்தியாவில் கிரகணத்தை பார்க்க முடியாது, ஆனால் மற்ற நாடுகளில் கிரகணத்தை பார்க்கலாம். அப்படி கிரகணம் மற்ற நாடுகளில் தெரிஞ்சதுன்னா அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் அந்த நாள் அன்னைக்கு ஷேர் பண்ணுறேன். நாசாவுடைய கூற்றுப்படி முழு நிலவு கட்டத்தில் சந்திர கிரகணம் இந்த ஆண்டு ஏற்படுவது தான் மிக அரிதான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையில பூமி துல்லியமாக நிலைநிறுத்தப்படும் போது பூமியுடைய நிழல் சந்திரனுடைய மேற்பரப்பில் விழுந்து அதை மங்க செய்து சில மணி நேரங்களில் சந்திர மேற்பரப்பை உச்சகட்டமாக சிவப்பு நிறமாக மாற்றும். ஒவ்வொரு சந்திர கிரகணமும் பூமியின் பகுதியிலிருந்து நாம் பார்க்கும்போது எளிதாக தெரியும். ஸோ இதில் ரத்த சிவப்பாக மாறுறதுனால பயங்கரமான விளைவுகள் வருமா அப்படிங்கிறத கேட்கும்போது ஜோதிட கூற்றுப்படி பயங்கரமான இது வரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அறிவியல் கூற்றுப்படி இது ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுது. சூரிய ஒளியானது வர்ணங்களுடைய ஸ்பெக்ட்ரம் கொண்டது. நீலம் போன்ற குறுகிய அலைநீள நிறங்களில் பூமியின் வளிமண்டலத்தால் எளிதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதை சிதறடிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் சிவப்பு போன்ற நீண்ட அலைநீள நிறங்கள் கடந்து செல்கிறது. இந்த அலைநீளம்லாம் ரொம்ப வேகமாக இருக்கிறதுனால தான் கதிர்வீச்சு தாக்கம் அதிகமாக இருக்கும், அது ஆபத்து என்று அறிவியல் ரீதியாக சொல்லப்படுது.
முழு சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய இந்த நாளின் போது பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் நேரடியாக நகர்கிறது. சந்திரனுடைய ஒளி ஒரு விநியோகத்தை தூண்டுகிறது. இருப்பினும் சில சூரிய ஒளி இன்னும் மறைமுகமாக சந்திர மேற்பரப்பை அடைகிறது. முதல்ல பூமியின் வளிமண்டலத்தை கடந்து செல்கிறது, அதுக்கப்புறம் அது அடைகிறது. குறுகிய அலைநீள வண்ணங்கள் வடிகடிக்கப்பட்டு நீண்ட அலைநீள சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் மட்டுமே ஒளிவிலகல் அல்லது பூமியை சுற்றி வளைந்து சந்திரனுடைய மேற்பரப்பில் விழுது. இந்த தாக்கம் தான் நமக்கு சிவப்பு நிறமாக தெரியுது. இதுவே தான் கிரகண சந்திரனுக்கு அதன் சிவப்பு நிற தோற்றத்தை அளிக்கிறது என்று கூறப்படுது. இது பெரும்பாலும் இரத்த நிலவு என்று அழைக்கப்படுகிறது. இருப்பினும் மார்ச் இருபத்தி ஐந்து கிரகணத்தின் போது இந்த இதை வந்து நாம் பார்க்க முடியும். ஸோ சந்திர கிரகணம் நடைபெறுவது எப்படி, அன்றைய நாள் கிரகண நேரத்தில் சந்திரன் எந்த மாதிரி சிவப்பு நிறமாக மாறுவார், அது மாறுறது என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத எல்லாம் இந்த வீடியோவில் தெளிவாக நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த சந்திர கிரகணத்தின் போது கவனமாக இருங்க. ஸோ சந்திர கிரகணத்தின் போது இன்னும் என்னெல்லாம் விஷயம் நடக்கும், அதுக்கு நாம் எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இனி வரக்கூடிய நாட்கள் வீடியோவில் போடுறேன். அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கொள்ள ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.